கட்டுக்கோப்பான உடல் அமைப்புடன் காமெடி செய்தவர் இன்று இல்லை என்பது அவ்வளவு ரணம்தான் திரைத்துறையினருக்கு. ரோபோ சங்கர் இந்த பெயரை அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியாதுதான். விடிந்தும் விடியாததுமாக இன்றைய பொழுதை சோகமாக மாற்றிவிட்டார் ரோபோ சங்கர். மதுரையை சேர்ந்த ரோபோ சங்கர் காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். பள்ளி கல்லூரி நாட்களிலேயே மிமிக்ரி உள்ளிட்ட திறமைகளை வளர்த்து கொண்ட சங்கர் விஜய் டிவியில் தொடங்கப்பட்ட கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் சென்று சேர்ந்தார். உடல் ரீதியாக பல்வேறு சவால்களை சந்தித்து மீண்டு வந்த அவர் சமீபத்தில் காட்ஸில்லா படப்பிடிப்பு தளத்தில் இரத்த வாந்தி எடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு சிறுநீரக பாதிப்பு, உணவு குழாய் பாதிப்பு காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளித்தனர். ஆனாலும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாராவில் சவுண்டு சங்கர் என்ற கதாபாத்திரத்தை சிறப்பாகவே செய்திருந்தார் ரோபோ சங்கர். வாயை மூடி பேசவும் படத்தில் மட்டை ரவியாகவும் முத்திரை பதித்தார். தனுஷ் நடித்த மாரி படத்தில் சனி என்ன கதாபாத்திரத்தில் அவர் நடித்த காமெடி காட்சிகள் இன்றளவும் சிரிக்க வைப்பவை. வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தில் அவர் நடித்த நகைச்சுவை காட்சிகள் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகின. ரஜினிகாந்த், அஜித், விஜய், சிவகார்த்திகேயன், விஷால், சிலம்பரசன் உள்ளிட்ட பல முக்கிய கதாநாயகர்களோடு நடித்திருக்கிறார். கமல்ஹாசனின் தீவிர ரசிகரான ரோபோ சங்கர் அவர் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவராகவும் இருந்தார். அந்த பிரபலம் இன்று இல்லை எனும்போது மனம் வலிக்கவே செய்கிறது. மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டதே இந்த உடல் எடை குறைவுக்கு காரணம் என்று கூறப்பட்டது. சிகிச்சைக்கு பிறகு மெல்ல தேறி வந்த ரோபோ சங்கர் திரைப்படங்களில் தலை காட்டத் தொடங்கினார். சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் தமிழ்நாடு அரசு சார்பில் நடைபெற்ற இசைஞானி இளையராஜாவுக்கான பாராட்டு விழாவிலும் கலந்து கொண்டார். ஆனால் விதி யாரை விட்டது? நாற்பத்தி ஆறு வயதேயான ரோபோ சங்கரின் மறைவு திரையுலக பிரபலங்கள் மட்டுமின்றி ரசிகர்களையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. அவர் மிகவும் நேசித்த கமல்ஹாசன் முதல் ஆளாக தனது ஆழ்ந்த இரங்கலை வெளியிட்டார். முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பாமக தலைவர் அன்புமணி, தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், நடிகர்கள் சிம்பு, விஷால், கார்த்தி உள்ளிட்ட பலரும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர்.